Sri Sankara T V நேயர்களுக்கு நமஸ்காரம். இந்த இனிய காலை பொழுதிலே உங்கள் அனைவரையும் சுபதினம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று ஆறு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த நாள் எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்கோ. இன்றைய தினம் குரோதி வருடம் வைகாசி மாதம் இருபத்தி நான்காம் தேதி வியாழக்கிழமை. திதி பார்த்தோம்னா அமாவாசை திதி மாலை ஆறு மணி ஏழு நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து வளர்பிறை பிரதமை திதியானது வந்து விடுகிறது. இன்னைக்கு நட்சத்திரம் பார்த்தோம்னா ரோகிணி நட்சத்திரம் இரவு எட்டு மணி பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து மிருகசீர்ஷ நட்சத்திரம் என்பதும் வந்து விடுகிறது. இந்த நாள் முழுவதுமே ஒரு மரண யோகம் கூடிய நாளாக அமைந்திருக்கிறது. இது போக பஞ்சாங்கத்திலே வரக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்னைக்கு திருதி அப்படிங்கிற ஒரு நாம யோகத்தை கொடுத்திருக்கா. கரணம் பார்த்தோம்னா சதுஷ்பாதம் அப்படிங்கிற ஒரு கரணம் காலையில ஆறு மணி ஐம்பத்தெட்டு நிமிஷம் வரைக்கும் தான் இருக்கு. அதனை தொடர்ந்து நாகவம் அப்படிங்கிற ஒரு கரணமானது வியாபிச்சுட்டு இருக்கு. இந்த நாளானது ஒரு மேல் நோக்கு நாளாக அமைந்திருக்கிறது. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்றைய தினம் அமாவாசை நாளாக அமைந்திருக்கிறது. ஆக இன்றைய தினத்திலே முன்னோர் வழிபாடு செய்வதற்கு மறக்காதீர்கள் என்பதற்காக நினைவூட்டுகிறோம். இது போக இன்னொரு ஸ்பெஷல் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா இன்றைய தினம் சுக மகரிஷியினுடைய ஜெயந்தி நாளாகவும் பார்க்கப்படுகிறது. இதை விட இன்னொரு சூப்பர் ஸ்பெஷலான விஷயம் என்ன தெரியுமா? இன்னைக்கு இன்னைக்கு அந்த சனியினுடைய ஜெயந்தி நாள். அதாவது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி புத ஜெயந்தி அப்படிங்கிறத பார்த்தோம். இன்னைக்கு சனி ஜெயந்தி நாளாக அமைந்திருக்கிறது. வைகாசி மாசத்திலே இந்த அமாவாசையோடு ரோகிணி நட்சத்திரம் அப்படிங்கிறது வர்றது இல்லையா? நட்சத்திர பிராதானத்தின்படி பார்த்தோம்னா அவர்களுடைய அதாவது சனியினுடைய நட்சத்திரமும் ரோகிணி தான். கிருஷ்ண பரமாத்மாக்கு எப்படி ரோகிணி நட்சத்திரமோ அதே மாதிரி சனியினுடைய நட்சத்திரமும் ரோகிணி தான் அப்படிங்கிறத ஞாபகத்துல வச்சுக்க வேண்டியது. அதுவும் வைகாசி மாசத்திலே அமாவாசை நாள் அப்படின்னு வரும்பொழுது அந்த நாள் தான் சனி ஜெயந்தி நாளாக ஜோதிடவியல் ரீதியாகவும் பார்க்கப்படுகிறது. சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய சூரிய உதயம் என்பது காலை ஐந்து மணி நாற்பத்தி ஐந்து நிமிடத்திற்கும் சூரிய அஸ்தமனம் என்பது மாலை ஆறு மணி முப்பது நிமிடத்திற்கும் சம்பவிக்கிறது. இன்னைக்கு அமாவாசை நாள்ங்கிறதுனால அந்த சந்திர உதயம் அப்படிங்கிறதும் அதே காலை நேரத்திலேயே வந்துடுறது. அதனால சந்திர அஸ்தமனத்தை மட்டும் பார்த்துக்கலாம். இன்னைக்கு சந்திர அஸ்தமனம் என்பது மாலை ஆறு மணி முப்பத்தி ஓரு நிமிடத்திற்கு. அதாவது இதுல இந்த கம்பாரிசன்ங்கிறத நீங்க பண்ணி பார்க்கணும். அதுக்காக தான் இந்த தகவல்லாம் சொல்றோம். சூரிய அஸ்தமனம் பார்த்தோம்னாலும் அதுவும் மாலை ஆறு மணி முப்பது நிமிடத்துக்குங்கிறார். கரெக்டா அந்த ஒரு நிமிஷம் கேப்ல சந்திரனும் உடனே சேர்ந்து அஸ்தமனம் ஆயிடுறது மாலை ஆறு மணி முப்பத்தோரு நிமிடத்திற்கு. அதனால தானே இது வந்து ஒரு அமாவாசை நாளாக நமக்கு வந்து சந்திரன் உதயமாறதும் தெரியாது, அந்த சந்திரன் அஸ்தமனம் ஆறதும் தெரியாது அல்லவா? ஆக இன்றைய தினத்திலே நம்மால் முழுமையாக சந்திரனை ஒரு க்ஷணம் கூட பார்க்க முடியாது அப்படிங்கிறதுனாலதான் இந்த நாளானது அமாவாசை நாளாக அமைந்திருக்கிறது அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். பிரம்ம முகூர்த்தம் என்பது நாளைய தினம் அதிகாலை நான்கு மணி பதினைந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரையிலும் நீடித்திருக்கிறது.
இன்றைய தினத்தினுடைய ராகு காலம் பார்த்தோம்னா மதியம் ஒரு மணி நாற்பத்தி மூணு நிமிடம் முதல் மூன்று மணி பதினெட்டு நிமிடம் வரையிலும், யமகண்ட காலம் என்பது காலை ஐந்து மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் முதல் ஏழு மணி இருபது நிமிடம் வரையிலும், குளிகை காலம் என்பது பகல் எட்டு மணி ஐம்பத்தி ஆறு நிமிடம் முதல் பத்து மணி முப்பத்தி இரண்டு நிமிடம் வரையிலும் சம்பவிக்கிறது. இன்றைய தினத்தினுடைய தினாந்தம் பார்த்தோம்னா இரவு ஒரு மணி முப்பத்தி ரெண்டு நிமிஷத்துக்கு கொடுத்திருக்கா. சூலம் பார்த்தோம்னா இன்னைக்கு தெற்கே சூலம், பகல் இரண்டு மணி பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் இந்த சூல தோஷம் என்பது உண்டு. அதற்குரிய பரிகாரமாக நல்லெண்ணெய் தானம் செய்துவிட்டு தெற்கு திசையை நோக்கி பயணிக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கா. இன்றைய தினத்தினுடைய ஆன்மீக தகவலாக, இதை ஆன்மீக தகவல்னு எடுத்துக்கலாம், ஜோதிட தகவல் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். என்ன பார்க்க போறோம் பார்த்தோம்னா, இன்னைக்கு சனி ஜெயந்தி அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? இந்த சனியை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களைத்தான் நாம் இப்ப பார்க்க போறோம். சனி அப்படின்னு சொன்னாலே அது ஏதோ ஒரு கெட்ட வார்த்தையை போல் நாம் பார்க்கிறோம். அதாவது குழந்தைகளை திட்டுறதுக்கு கூட நம்ம அந்த அவருடைய பெயரை தானே யூஸ் பண்றோம். அந்த மாதிரி குழந்தைகளே அந்த சனியினுடைய பெயரை சொல்லி திட்டக்கூடாது அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே நிறைய தடவை பார்த்துருக்கோம். அதாவது எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் உடனே என்ன தெரியுமா யோசிக்கிறா, இவாளுக்கு வந்து ஏழரை சனி நடக்கிறது, எனக்கு அஷ்டமத்து சனி நடக்கிறது, எனக்கு கண்டச்சனி நடக்கிறது அப்படிங்கிற மாதிரி ஏதோ இவ எங்கேயோ கீழே விழுந்துட்டா கூட உடனே சனியை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிறா. நிச்சயமாக உங்களுக்கு நடக்கக்கூடிய விபத்துகளுக்கும் சனிக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்பதுதான் நிஜம். உண்மையை சொல்லணும்னு சொன்னா சனியை தான் ஆயுஷ்காரக்கன்னே சொல்றா. நம்முடைய ஆயுளை நீட்டிக்கக்கூடிய கிரகம் என்பதே சனிதான். அவர் பாவம், அவர் தன்னுடைய கடமையை செய்து கொண்டு வீண் பழிகளை சுமந்து கொண்டிருக்கிறார். நமக்கு எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் உடனே சனி மேல தூக்கி காரணத்தை போட்டுடுறோம். நமக்கு ஏதாவது ஒரு காரணங்கிறது தேவை இல்லையா? அவன் என்ன பண்ணுவான் பாவம், ஒரு குழந்தை வந்து பிளஸ் டூல வந்து கம்மியா மார்க் வாங்கியிருக்கான்னா அவன் என்ன பண்ணுவான் பாவம், அவனுக்கு வந்து அஷ்டமத்து சனி நடக்கிறது, அதனால்தான் அவன் மார்க் கம்மியா வாங்கிட்டான்னு சொல்ல வேண்டியது. சனி ஏன் அதே அஷ்டமத்து சனி நடக்கக்கூடிய கடகராசியை சேர்ந்த எத்தனையோ பேர் முதல் மாணவர்களாகவும் வந்திருப்பாங்க இல்லையா? அதையும் நம்ம பார்க்கணும் தானே. ஆக நம்ம எப்படி தப்பா புரிஞ்சுக்கிறோம்னு சொன்னா, சனியினுடைய காலம் நடந்தாலே நமக்கு ஏதோ ஒரு தவறான பலன் நடக்கிறது அப்படிங்கிற மாதிரி நினைச்சுக்கிறோம். நிச்சயமாக அது போல் இல்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது சனி என்ன பண்ணுவார்னு சொன்னா, எந்த ஒரு செயலையும் நிதானித்து செயல்பட வேண்டும் என்பதை அறிவுறுத்துவார். அவசரப்படாதே, ஒரு ஸ்பீட் பிரேக்கர் மாதிரி அந்த இடத்துல ஒரு ஸ்பீட் பிரேக்கர் இருக்குன்னு சொன்னா அது நம்மளுடைய நன்மைக்காகத்தான். நம்ம வேகமா பயணிச்சுட்டு இருக்கோம்னு சொன்னா அந்த வேகத்தின் மூலமாக உனக்கு விபத்துங்கிறது வந்து சேர்ந்துரும். உன்னுடைய அந்த உன்னை விபத்திலிருந்து காப்பதற்காக அங்க எப்படி ஒரு ஸ்பீட் பிரேக்கருங்கிறது வைக்கப்பட்டிருக்கிறதோ அதே மாதிரி தான் சனியும் அந்த இடத்திலே ஏதோ ஒரு தடைகளை உண்டாக்கி நமக்கு விபத்து ஏற்படாத வண்ணம் நம்மை பாதுகாக்கிறார் அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கணும். சனினாலே ஏதோ கெட்டது அப்படிங்கிற மாதிரி நினைச்சுக்கவே படாது. இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு. இப்ப பாருங்களேன், சனியை பார்த்தோம்னா ரோகிணி நட்சத்திரத்துல பிறந்தவர் அப்படின்னே சொல்றா. அவருடைய ஜென்ம நட்சத்திரம் ரோகிணிங்கிறா.
நமக்கு ரோகிணின்னு சொன்ன உடனே கிருஷ்ண பரமாத்மா ஞாபகத்துக்கு வர்றது. அந்த கிருஷ்ணனினுடைய வண்ணமும் கார்மேக வண்ணனாக இருக்கிறான். நமக்கு சனியினுடைய கலர் அப்படிங்கிறது என்னங்கிறது தெரியும். அவரும் நீல நிறத்தவன் தானே சொல்றோம். நீலாஞ்சன சபாபாசம் அப்படிங்கிறோம். கருநீல நிறத்தினை உடையவன் சனி அப்படிங்கிறோம். அதே நிறத்தை தான் கிருஷ்ணனுக்கும் கொடுக்கிறோம். ஆனா கிருஷ்ணனை வசத்தியா சொல்றோம், சனியை நம்ம குறைச்சி பேசுறோமே. இதுவே நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கிறோம் இல்லையா? இவா ரெண்டு பேருமே சனியாக இருந்தாலும் சரி, கிருஷ்ண பரமாத்மாவாக இருந்தாலும் சரி, தாங்கள் செய்கின்ற அந்த கடமைகளிலே கருத்தும், அதாவது கண்ணும் கருத்துமா இருந்தாங்கன்னே சொல்லலாம். கிருஷ்ண பரமாத்மா என்ன சொன்னார்? கடமையை செய், பலனை எதிர்பாராதேன்னு சொன்னார். அவர் சொன்னதை கடைபிடிக்கக்கூடிய ஒரே ஆள் யாருன்னு பார்த்தோம்னா சனிதான். அதனால்தான் சனிக்கு ஏதாவது ஒரு நம்ம ஒரு பிரீத்தி பண்ணணும்னு சொன்னா கிருஷ்ணனை வேண்டிக்கோ, கிருஷ்ண கிருஷ்ண கிருஷ்ணான்னு சொல்லு, சனியினால் உண்டாகக்கூடிய அந்த டிஸ்டர்பன்ஸ் அப்படிங்கிறது உனக்கு விலகும், அந்த தடைகள் எளிதில் விலகும் அப்படின்னு சொல்லுவார். ஆக சனிக்கும் கிருஷ்ண பரமாத்மாவிற்கும் நெருங்கிய தொடர்பு உண்டுங்கிறத இது மூலியமா புரிஞ்சுக்கலாம். ஒரு மாமி சமீபத்துல கேள்வி கேட்கிறா, மாமா என் குழந்தைக்கு வந்து ஏழரை சனி நடக்கிறது, இந்த நேரத்துல போய் நான் கல்யாணம் பண்ணலாமான்னு கேட்கிறா. அதாவது இந்த மாமிக்கு என்ன பிரச்சனைன்னா, பிள்ளைக்கு கல்யாணம் பண்றதுலதான் பிரச்சனை, அதுக்கு ஏதோ ஒரு தடை அப்படிங்கிறத பாக்குறா. தன்னையும் அறியாமல் மனதிற்குள்ளாக இந்த மாமிக்கு தாம் பிள்ளைக்கு கல்யாணம் பண்றதுல ஒரு பயம்ங்கிறது இருக்கு. அதுக்கு என்ன பண்றா, சனியை ரீசனா வச்சுக்கிறா. என் பிள்ளைக்கு ஏழரை சனிங்கிறது நடந்துட்டு இருக்கு, இந்த நேரத்துல நான் எப்படி கல்யாணம் பண்றதுன்னு கொஸ்டின் கேட்டு அதுக்காக குழந்தைக்கு வந்து ஏழரை வருஷம் கல்யாணத்தை யாராவது தள்ளி போடுவாளா? யோசிச்சு பாருங்களேன். இன்றைய தேதியிலே ஏழரை சனி அப்படிங்கிறது ஒரு மூணு ராசிக்காரர்களுக்கு நடக்கும். மகர ராசிக்கு நடக்கும், கும்ப ராசிக்கு நடக்கும், மீன ராசிக்காரருக்கு நடக்கும். அந்த கேள்வியை கேட்ட அந்த அம்மாவுடைய குழந்தை பார்த்தோம்னா மீன ராசி. மீன ராசிக்கு இப்பதானே ஏழரை சனிங்கிறதே வந்திருக்கு, இன்னும் குறைஞ்சபட்சமா ஒரு ஆறு வருஷம் இருக்கு. அப்ப ஆறு வருஷம் கழிச்சு தான் கல்யாணம் பண்ணணும்னா அந்த பையனுக்கு இப்பயே இருபத்தொன்பது வயசு ஆறுது, முப்பத்தஞ்சு வயசுக்கு மேல பொண்ணு தேடினா கிடைக்குமா? யோசிச்சு பார்க்கணும் இல்லையா? இது போல எந்த கருத்துக்களுமே சொல்லப்படவே இல்லை. ஏழரை சனி நடந்தாலும் தாராளமாக நீங்கள் திருமணத்தை நடத்தலாம். அந்த மாதிரி ஒரு கான்செப்ட் இருந்ததுன்னா இந்த மூணு ராசிக்காரர்களுக்குமே இந்த வருஷம் ஃபுல்லா கல்யாணமே பண்ண முடியாதுங்கிற மாதிரி தானே இருக்கும். அந்த மாதிரிலாம் எந்த ரூலுமே கிடையாது. இதை நன்றாக மனதிலே நிலை நிறுத்த வேண்டும். சனி என்கின்ற கிரகம் நம்முடைய நன்மைக்காகத்தான், நமக்காகத்தான் உழைத்து கொண்டிருக்கிறார். எந்த விதமான பலனையும் எதிர்பாராமல் அந்த சனியானவர் நமக்காக உழைத்து கொண்டிருக்கிறார் என்பதை புரிந்து கொண்டு இந்த சனி ஜெயந்தி நாளிலே எல்லோருமே அருகிலுள்ள ஆலயத்திற்கு சென்று சனியினை வழிபட வேண்டியது. அவருக்கு பிரியமான அந்த எள்ளு பொடி சாதத்தை பண்ணிட்டு போய் நைவேத்தியமா பண்ணி வரக்கூடிய பக்தர்கள் அனைவருக்கும் விநியோகம் பண்ணுங்கோ. சனிக்கு ரொம்ப பிரீத்திங்கிறது அன்னதானம். அதுவும் ஏழை எளியவர்கள் இருக்கா இல்லையா, இயலாதவர்கள்னு சொல்றோம். அதாவது இந்த மாற்றுத்திறனாளிகளாக இருக்கக்கூடிய இயலாத ஏழ்மை நிலையிலே இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த சனி ஜெயந்தி நாளிலே உங்களால் ஆன உதவியினை செய்யுங்கள். ஒரு வஸ்திரதானம் பண்ணலாம், அன்னதானம் செய்யலாம். இதன் மூலமாக அந்த சனியினுடைய அருளுக்கு நாம் பாத்திரர் ஆனோமே ஆனால் சனியை போல் கொடுப்பவனும் இல்லைன்னு சொல்லியிருக்கா இல்லையா? அவருடைய அருளின் மூலமாக நாம் அனைவருமே தீர்காயுளுடன் வாழ முடியும். இந்த தகவலோடு இன்றைய தினம் நான் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் உங்கள் அனைவரையும் நாளைய தினம் ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு சந்திக்கிறேன். எம்பெருமானினுடைய திருவருளினாலே இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் சுப தினமாக அமைவதற்கு வாழ்த்துக்கள்.